மிக அழகான பச்சை நிற கடல் மிக அழகாக இருக்குது. காத்து பலமா வீசி கொண்டிருக்குது, அலை கடலை மோதி கொண்டிருக்குது. இப்படியான ஒரு கடலை கண்ட உடனே குளிக்கணும்ன்றது எல்லாருக்கும் தோன்ற ஒரு விஷயம்தான். ஆனாலும் குளிக்க முடியாத சூழல். இங்கே சூரியனை காணவில்லை, வானத்துல சூரியனே இல்லை. நாங்க இன்றைக்கு சூரியன் மறையிற காட்சியை பார்க்கலாம்ன்ற எண்ணப்பாட்டில் இருந்தாங்க, பார்க்க முடியாத சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்குது. நோமந்தில எப்பவுமே கோடை விடுமுறைக்கு வந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு காலநிலை என்று சொன்னால் மறுநாள் வேற காலநிலை வரும். அல்லது காலை ஒரு காலநிலை என்று சொன்னால் மதியம் மாலை என்று சொல்லி காலநிலை மாறிக்கொண்டே இருக்கும். வாங்க அந்த கடற்கரை வரைக்கும் போவோம். நான் சொன்னது போல மணலே இல்லை, இந்த வெறுங்காலோட நடந்தே வர முடியாது. அந்த பகுதியில இருந்து அப்படியே அங்காள பக்கம் அவ்வளவும் அந்த மலை போய் கொண்டிருக்குது. மலை தொடர் அப்படியே நீண்டு கொண்டு போகுது. வெறும் கற்களால் கற்பாறைகளால் ஆன மலைத்தொடர் தான் அது. அந்த மலைத்தொடர் கூட இந்த நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இல்லையென்றால் இவ்வளவு கடல் தண்ணீரும் இந்த ஊருக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கடல் பகுதி, கடல் ஊராக பட்டண ஊராக இருக்கும் பொழுது இந்த பகுதியில என்னுடைய இடது பக்கத்திலையும் மலைப்பகுதி இருக்குது. அந்த மலைப்பகுதியை பார்த்தீங்களா, அதுல ஒரு ஊரே அமைஞ்சிருக்குது, சர்ச் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது என்று சொல்லி மலையில கூட ஊர் அமைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்குது. எங்களுடைய ஊர்ல காகங்கள் எவ்வளவு அதிகமோ அதே போல நோமந்தி என்ற இந்த மாகாணத்துல முவத்தென்ற நீர்ப்பறவைகள் தான் அதிகம். மனிதருக்கு பயப்படாத பறவைகள் என்றுதான் அவற்றை சொல்ல வேண்டும். மனிதர்களோடு பழகி விட்டபடியால் அவர்கள் இந்த கடற்கரையில சாதாரணமாகவே எந்த பயம் இல்லாம அந்த பறவைகள் நடந்து திரியக்கூடியதா பார்க்கக்கூடியதா இருக்குது.